வணக்கம். என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். பி.கே.பி. சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் நூற்றி பதினேழு படர்மெலிந்த இரங்கல். ம மறைபேன் மண் யான் அஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்றுநீர் போல மிகும். காமத்தால் ஆ காமத்தால் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுந் தரும். காமமும் நாணும் உயிர் காமமும் நாணும் உயிர்காவ தூங்கும் தூங்கு என் நோனா உடம்பு கைத்து. காமம் கடல்மன்னும் உண்டோ அது நீந்தும் அது நீந்தும் ஏமம் புனைமன்ன புனைமன்னும் இல். தும்பின் எவனவர் தும்பின் எவனவர் மற்குள் துயர்வரவு நட்பினுள் ஆற்று பவர். இன்பம் கடற்மற்றும் காமம் அஃதடுங்கால் அஃதடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. காமம் கடும்புனல் நீந்தி அத கரைகாணேன் கரைகாணேன் யாமத்துள் யானோ உளேன் யானோ உளேன். மன்னுயிர் எல்லாம் துயர்ச்சி அளித்திரா அளித்திரு என்னல்லது இல்லை துணை. கொடியார் கொடுமை கொடியார் கொடுமையே தாம் கொடிய இன்னாள் நெடி நொடியை கழி கழியும் இரார். உள்ளம் போன்று உள்வழி செய்கிற்ப வெள்ள நீர் நீந்தல மன்னோயன் கண். நன்றி, வணக்கம்.